Praise the Lord. திருப்பாடல்கள் இருபத்தி மூன்று இறை வார்த்தை நான்கு. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த நாட்கள் காத்ததுக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நொடி பொழுதும் நீர் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீங்கப்பா. கண் அயராது எங்களை உற்று பார்க்கிற அன்பு தகப்பன், உமக்கு கோடி நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் துன்பத்தில் இருக்கும்போது எங்களுக்கு துணை புரியும் ஆண்டவரே, நேர்மையாளரை வெற்றி பெற செய்பவரே எனக்கு துணை புரியும். எல்லா நெருக்கடியின்றி விடுவிப்பவரே எனக்கு துணை புரியும். தமது பேரன்பை முன்னிட்டு விடுவிப்பவரே எனக்கு துணை புரியும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவிப்பவரே எனக்கு துணை புரியும். தோளினின்று என் சுமையை அகற்றுபவரே எனக்கு துணை புரியும். தெய்வீக சபையில் எழுந்தருளி உள்ளவரே எனக்கு துணை புரியும். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ செய்பவரே எனக்கு துணை புரியும். தூயதோர் உள்ளத்தை என்னுள் உருவாக்குபவரே எனக்கு துணை புரியும். என் துன்பங்களின் எண்ணிக்கையை அறிபவரே எனக்கு துணை புரியும். முதிர் வயதில் என்னை கைவிடாதவரே எனக்கு துணை புரியும். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, நாங்கள் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கு நாங்கள் நடக்க நேர்ந்தாலும், எங்களுக்கு எவ்வளவு துன்பம் வந்தாலும், சாவு நெருக்கடியில் நாங்கள் இருந்தாலும் கூட ஆண்டவரே நீர் எங்களோடு இருப்பதால் எந்த தீமைக்கும் நாங்கள் அஞ்சிடாதபடி உம்முடைய கோலும் நெடுங்கழியும் எங்களை தேற்றும் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ சொன்னது போல எவ்வளவோ துன்பங்கள் மத்தியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நாளை கூட ஒப்பு கொடுக்கிற ராஜாவை, ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோப்பா. நேசரின் ரத்தம் எங்கள் மேல் இருக்கும்போது எங்களை எந்த தீமையும் தீண்டாதபடிக்கு இந்த சிலுவையில எங்களை பாதுகாத்தீரப்பா. இதற்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. ஆராதிக்கிறோப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. இம்மட்டும் உதவின எபினேசர் இனியும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுது அப்பா உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, அவர்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஒற்றுமை இல்லை என்று கண்ணீர் வடிக்கிறாங்க தகப்பனே. என் பிள்ளை சரியில்லையே, என் கணவர் சரியில்லையே, நான் யாரிடத்துல போவேன், என் வாழ்வதன் வார்த்தை நீர் மட்டுமே என்று சொல்லி உம்மை மட்டுமே நம்பி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் தருவேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. எவ்வளவு துன்பம் இருந்தாலும் நீ பாதாளத்தில் போ போகிற அளவுக்கு உனக்கு துன்பம் இருந்தாலும் என்னுடைய கோலும் நெடுங்கழியும் உன்னை தேற்றுன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நிச்சயமாக நீர் எங்களை தேற்றி வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு கூட அதை நாள் ஜெபிக்கிறப்பா. அந்த நம்ம ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமென்.